அவர் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கும் போது திராவிட கட்சிகளை வந்து திராவிட கட்சியோட சித்தாந்தத்தை அவரை விட யாரும் தெளிவாக எதிர்க்க முடியாது, அந்த லெவலுக்கு எதிர்த்தார். ஆனால் அவர் போக வேண்டிய நெருக்கடி நிலைக்கு இந்த கட்சி தள்ளுச்சு. அவர் மற்ற கட்சி போல் இல்லாமல் இது வந்து நாம் தமிழர் கட்சி திராவிட கட்சிகள் மாதிரி இல்லாமல் ஒரு பொது உடைமையான கட்சியாக இருக்கும்னு எதிர்பார்த்தார். இதை எப்படி நம்மளுடைய தோல்வியை நம்மளோட வாக்கு குறையிறதை நம்ம எப்படி அதை கன்வெர்ட் பண்ணலாம்னு பார்க்குறாரு. சின்னம் பறி போயிடுச்சு, ஓட்டிங் மிஷினில் சிப்பு வச்சுட்டாங்க, மக்கள் காசுக்கு வாங்கிட்டாங்க, ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டது, எனது தத்துவங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போனதுக்கு இதுதான் காரணம்னு அவர் எதையோ பூசி முழுகிறதுக்கான பிளான். இது அடுத்த கட்ட பிளான். அவர் இது அவர் நீங்கள் இவன் அவரோட கடந்த கால தேர்தலை பாருங்களேன், குளோபலாக எதையாவது பேசி விட்டு போகிறது, உள்ளுக்குள்ளே இறங்குறதே கிடையாது. உள்ளுக்குள்ளே இறங்குனா போய் ஒரு ரெண்டு போஸ்ட் கொடுக்குறதுக்கு வேணால் இறங்கலாமே ஒழிய, உள் நாங்களே சொல்கிறோமே கட்சியை அவரே தான் உடைக்கிறார். நாம் தமிழர் கட்சியில் வந்து அது வந்து உண்மைதான். அதாவது வந்து ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ்க்கெல்லாம் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததுனால அரசாங்க பண்டுகள் அரசாங்க ஸ்கீமையே வந்து அவங்க அவங்களோட ஸ்கீம்னு சொல்லி தான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. ஆனால் வெளிநாடுகளில் வேலைக்கு போன தம்பிங்க தன்னோட ரத்தத்தை வேர்வையாக்கி வேர்வையை காசாக்கி காசை இங்கே அனுப்புகிறாங்க. தம்பிங்க சிரமப்பட்டு தான் கட்சியை வளர்க்குறாங்க. அதை இவர் தனக்கானதாக மாற்றிக்கிறார். எப்படி சாத்தியமாக இருக்கும்? உலகமயமாக்கல்ல இப்போ எல்லாம் போய்கிட்டு இருக்கு. குளோ ஒன்னோட ஒன்று வியாபாரங்களே பிச்சுக்கிட்டு போகுது. இதில் எப்படி ஒரு தமிழ்நாடு மட்டும் தனிநாடு ஆச்சுருவார்? இந்த பக்கம் லடாக்கில் சைனா பிரச்சனை, இந்த பக்கம் இலங்கையில் சைனா பிரச்சனை, இதில் ஒரு தனி நாடாக இருந்து இவரோட இராணுவ வலிமையில் சைனா அடிச்சு வரட்டிடுவாரா? இந்தியா கிட்ட இருக்க விரும்பலைன்னா சைனா கிட்ட போயிருப்பார் அவர். அதெல்லாம் சாத்தியமா? அது அது எதையாவது போகிற போக்கில் பேசி விட்டு போக வேண்டியது தானே. அதை யார் கேட்க போகிறா உங்களுக்கு? சினிமா டைரக்டர் தானே, அவர் எதையாவது ஒன்று அடிச்சு விட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தானே. நம்புகிற மாதிரி இருக்கணும், சாத்தியமாயிரும். அது அது சும்மா வாயில் வடை சுட்டு போகிறது. மூன்றாவது கட்சி, ரெண்டாவது கட்சியும் மூணாவது கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது கட்சி தொண்ணூறாயிரம் ஓட்டு, மூணாவது கட்சி ஒம்பதாயிரம் ஓட்டு. ஸோ புரியுதுங்களா? அதுலேயும் இவர் வேற வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை பழைய உறுப்பினர்களெல்லாம் போய் கொண்டாடிக்கிட்டே இருப்பார். ஒவ்வொரு போய்க்கும் கொஞ்சம் பேரை கொளுத்திடுவார். இந்த வருஷமும் முப்பது லட்சம் ஓட்டு நாற்பது லட்சம் ஓட்டு வாங்குவார். அது ஏதாவது புது ஓட்டுகளாக இருக்கும், பழைய ஓட்டு இருக்காது. அப்படி இல்லைன்னா இப்போ அறுபது லட்சம் ஓட்டில் வாங்கணும், வாங்கட்டும் பார்ப்போம். இல்லை பண்ணலை. அவர் மாதிரி இவர் எளிமையாக இருக்காரா? அவர் ரெண்டரை லட்ச ரூபா வீட்டில் குடியிருந்தாரா? அவர் மக்கள் மழை வெள்ளத்தில் துவைச்சிக்கிட்டு இருக்கும்போது நாற்பது லட்ச ரூபாய்க்கு கார் வாங்க, அதெல்லாம் ஏங்க தேவையில்லாமல் அதெல்லாம் அவர் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. அவர் சொகுசு வாழ்க்கைக்கு மாறிட்டார். இவர் அவங்க உயிரே கொடுத்தாங்க. அவர் கேட்குறாரு, என்ன என்னோட அண்ணன் இதில் உயிரை கொடுக்குறேன்னு அப்படின்னு நானே என் படையில் யாராவது உயிரை கொடுங்க, அண்ணனும் உயிரை கொடுக்குறேன்னாருல, வா நான் உயிர் கொடுக்குறேன், நீனு பார்ப்போம், ரெண்டு பேரும் குதிப்போம், எங்கேயாவது குதிப்போம்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் சிவகங்கை மாவட்ட செயலாளர் திரு சஞ்சீவிநாதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நான் நீங்கள் இப்போ கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்கீங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் அதாவது தலைவர் சீமான் அவர்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பணம் வசூலிப்பதில் தான் அவர் குறியா இருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் கட்சி ஆரம்பித்த அந்த பதிமூணு வருடமாகவும் நீங்கள் கூடவே இருக்கீங்க. ஸோ அவருடைய இந்த மாற்றமா இல்லை வந்து அவர் முதல் காலத்துலேருந்து இப்படி தான் இருக்காரா, இல்லை இப்போ வந்து அவருக்கு மாற்றமா?
இல்லை, அவர் அவர் வந்து இந்த கட்சிக்கு பயன்படுவார், கட்சியை வளர்க்குறதுல முயற்சி பண்ணுவார், அது உள்கட்டமைப்பு இறங்கி செயல்படுவார், அவர் வசூலிக்கிற பணங்கள் வந்து உள்கட்டமைப்பு பயன்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம முயற்சி பண்ணுறோம், பண்ணுவாருன்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் அவர் காலப்போக்கிலே அவர் வந்து உள்கட்டமைப்பு விஷயத்தில் கவனமே சுத்தமாக செலுத்துகிற மாதிரி இல்லை. அவர் துளி கூட உள்கட்டமைப்பு விஷயத்தில் அவர் கவனம் செலுத்துகிற மாதிரி ஐடியாவில் இல்லை. அவர் அந்த க ஒரு கட்டத்தில் தான் அவர் மேலே நம்பிக்கையை நம்ம இழக்க வேண்டியதாயிருது.
நீங்களா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி கல்யாண சுந்தர அண்ணனா இருக்கட்டும், இப்போ வந்து தமிழ் தான் அப்படின்றது தான் வந்து கட்சியினுடைய கொள்கையும் கோட்பாடும் வந்து ரொம்ப அதிகமாக வந்து அதில் தான் வந்து இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர் அதை விட்டு ஒரு திராவிட கட்சிக்கு போயிட்டாரு. ஏன்னா வந்து நாம் தமிழர் வந்து திராவிட கட்சியாக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், நீங்கள் எல்லா கட்சிகளையும் வந்து அகெயின்ஸ்ட் பண்ணி தான் இருந்தீங்க. அப்படி இருந்த ஒருத்தர் வந்து திராவிட கட்சிக்கு போய் சேர்றதுக்கான காரணம் என்னவா இருந்தது?
அவர் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கும் போது திராவிட கட்சிகளை வந்து திராவிட கட்சியோட சித்தாந்தத்தை அவரை விட யாரும் தெளிவாக எதிர்க்க முடியாது, அந்த லெவலுக்கு எதிர்த்தார். ஆனால் அவர் போக வேண்டிய நெருக்கடி நிலைக்கு இந்த கட்சி தள்ளுச்சு. அவர் மற்ற கட்சி போல் இல்லாமல் இது வந்து நாம் தமிழர் கட்சி திராவிட கட்சிகள் மாதிரி இல்லாமல் ஒரு பொது உடைமையான கட்சியாக இருக்கும்னு எதிர்பார்த்தார். அவரோட எதிர்பார்ப்பு இங்கே பூர்த்தி செய்யப்படலை. பூர்த்தி செய்யப்படும் போது நண்பர்கள்ட்ட அதை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். அதையே காரணம் காட்டி அவர் கட்டம் கட்டப்படுறாங்க. அவர் கட்டம் கட்டப்படுறதுனால வந்து அவரால் சகிச்சுக்க முடியாத நேரத்தில் சில நேரம் அண்ணன்ட்ட கேட்க முயற்சி பண்ணுறாரு. அவருக்கு எந்த பதிலும் அவர் சொல்ல விரும்பலை. சொல்ல விரும்பாதனால அவரும் ஆனால் என்னன்னா பல முறை ட்ர முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார். அவருக்கு நீ வெளியில் போயிருங்கிற மாதிரி நெருக்கடி கொடுத்தோன்னே நல்ல பேச்சாற்றல் உள்ளவர், மக்கள் சேவை செய்கிறதுக்காக வந்தவர், வேறு வழியே இல்லாமல் தான் எந்த கட்சியை விம விமர்சிச்சாரோ அந்த கட்சிக்குள்ளே போய் குறைந்தபட்சமாவது இந்த தமிழ் மக்களுக்கு எதையாவது செய்வோம் அப்படின்னு போனார். அவர் சும்மா தள்ளி தான் விட்டாங்க. இப்போ வெளியிலேருந்து சொல்கிறாங்க பெயிண்டிங் கான்ட்ராக்டு அது வாங்குறதுக்கு இது வாங்க, அதெல்லாம் கிடையாது. அவர் கொடுத்த நெருக்கடி தான் அவரால் இனிமே மக்கள் சேவைக்குன்னு வந்தாச்சு, இனிமேல் போய் நார்மலாக இருக்க முடியாது, காமன் மேனாக வாழ முடியாது. அதனால சரி குறைந்த நாம் தமிழர் கட்சியாக இருந்து தமிழ் மக்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செய்யணும்னு நினச்சதை சரி அதிமுகவில் போய் தன்னால் என்ன செய்ய முடியுமோ அந்த மாதிரி செய்யலாம்னு தான் ராஜீவ்காந்தியாக இருக்கட்டும், அறிவுச்செல்வமாக இருக்கட்டும், ஒரு கல்யாண சுந்தரமாக இருக்கட்டும் அப்படி போகிறாங்க. இது மாதிரி நிறைய பேர் இங்கே நிற்க முடியாமல் வெளியில் சொல்லாமல் போயிடுறாங்க.
ம்.
சில பேர் என்ன மாதிரி சரி இனி வர்றவங்களுக்காக அது பயன்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போன நினைக்கிறோம்.
ஏன்னா சீமான் அவர்களுடைய அந்த கோட்பாடும் கொள்கையும் எப்படி இருக்குன்னா, தமிழ்நாட்டுல தமிழன் தான் இருக்கணும், அந்த அதாவது அந்த பதவி வகிக்கும் இடத்துல அவங்க தான் ரூல் பண்ணணும்னு இருக்கும்போது நீங்க சொன்னீங்க அந்த மாவட்ட வாரியா அப்ப அவங்களும் அந்த சொந்த மண்ணின் மைந்தன் தானே அங்க இருக்கணும், அதை அவர் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு. அப்போ வந்து ஒரு கட்சியை வளர்க்கணும், இல்ல கட்சி வந்து அந்த கொள்கையின் அடிப்படையில ஒரு வின்னிங் பொசிஷனை பார்த்து போனோம்னா அந்த மாதிரி தானே அவர் பண்ணியிருக்கணும். ஸோ அப்படி ஒரு ஆப்போசிட்டா அவர் பண்றதை பார்க்கும்போது சீமான் அவர்களுக்கு வந்து கட்சியுடைய வின்னிங் வந்து அவர் கான்சென்ட்ரேட் பண்ணலையா?
அவர் முழு முதல் ஜெயிக்கிற நோக்கம் அவருக்கு கிடையாது. ஒரு வேளை ஜெயிச்சு ஒன்று ரெண்டு பேர் போனாலும் அவங்க பெரிய சக்திகளால் விலை பேசப்படுவார்கள், அவர்கள் விலை போயிடுவாங்க. அதனால யாரும் ஜெயிச்சு போகக்கூடாது. தேர்தல் தேதி அறிவிக்கணும், அதை காரணமாக காட்டி ஒரு வசூலை வலிக்கணும், அதை நம்ம வச்சுக்கணும். அதை தாண்டி இந்த கட்சி இருக்கணும், கட்சி வளரக்கூடாது. வளர்ந்தால் நூற்றி பதினேழு சீட்டுக்கு மேலே வளர்ந்து டி டிஎஸ்பி, எஸ்பி, டிஜிபி இந்த ரேஞ்சில் நம்ம கைக்குள்ளே இருக்கிற மாதிரியான அதிகாரத்தோடு வளரணும். ஆனால் முப்பது எம்எல்ஏ இருபது எம்எல்ஏயோட போயிடவே கூடாதுங்கிறதுல மாற்று கட்சியை விட இவர் தான் ரொம்ப சூதானமாக இருக்கார். கட்சி கையை விட்டு போயிடக்கூடாதுங்கிறத தாண்டி அவர் உள்கட்டமைப்பே கிடையாது. ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல், மக்களுக்கான அரசியலை நீங்கள் ரெண்டாக எடுத்துக்கலாம். நீண்ட தூரம் அரசியல், மலை வளம், மண் வளம், நீர் வளம், காடு வளம், கனிம வளங்கள், இது இது மொழி, மொழி அழிவு, மொழி சிதைவு, இனம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இன்னொன்று மக்களின் அடிப்படை தேவை, நீர், போர், ரோடு, அந்த மாதிரி மக்களுக்கு தேவையான கல்வி கடன், கல்வி சிலிண்டர், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த கீழ்கட்டமைப்புக்கு அவர் தயாராகவே இல்லை. இன்றைய மக்களின் பிரச்சனைக்கு அவங்களுடைய தளபதியை அவர் தயார்படுத்தவே இல்லை, தயார்படுத்தவும் மாட்டார். இதுதான் இங்கே இருக்க பிரச்சனை. இதை தயார்படுத்தி மக்களோடு மக்கள் பிரச்சனைக்கு நின்னா மட்டும்தான் நீண்ட தூரம் அடுத்த இலக்கு அந்த இனத்துக்கான அழிவை தடுக்க முடியும். இந்த அதிகாரத்தை வச்சு தான் அதை தடுக்க முடியும். ஆனால் அதை மட்டுமே மேலோட்டமாக பட்டிமன்றங்களில் பேசுகிற மாதிரி பேசி விட்டுட்டு கீழே இருக்கிறத பற்றி அவருக்கு கவலையே கிடையாது. ஏன்னா அவருக்கு தேவையானது வேற மாதிரி வந்துடுது. அதனால அவருக்கு அந்த அதை பற்றின பிரச்சனையே கிடையாது.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் வந்து பறி போயிருக்கு. அந்த சின்னம் பறி போனதற்கு வந்து அவர் வந்து அவருடைய அலட்சியத்தன்மை தான் காரணம் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொன்னாலும் அவர் வந்து என்னுடைய சின்னத்தை வந்து மத்திய அரசு பறிச்சிடுச்சு, நாங்கள் எங்கே வளர்ந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயத்துல தான் அது பறிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
ஆனால் வந்து நீங்க சொன்னீங்க மக்களுக்கான விஷயங்கள் அந்த மாதிரி உள்கட்டமைப்பு பண்ணல. ஆனால் அந்த நேரத்தில் அவர் வந்து தூத்துக்குடி மழையில வந்து மக்கள் கஷ்டப்பட்டிருந்தாங்க, அந்த வீடியோஸ் கூட நம்ம பார்த்துருப்போம். அங்கே நான் போனனால தான் அது வந்து சரிப்படல, ஆனால் அதை நினைச்சிருந்தா எனக்கு கொடுத்துருக்கலாம்னு அவர் நிறைய பாசிபிலிட்டி சொல்றாரு. வேணும்ன்ட்டே நான் நீங்க வந்து குறி வச்சுதான் இதை எடுத்தீங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கட்சியில இருந்திருக்கீங்க, அந்த கட்சியுடைய சின்ன பறி போறதுக்கான காரணம் என்ன?
நீங்கள் ஏதாவது என்ன பாசிபிள் சொல்கிறாரு அவர், ஏதாவது லாஜிக்காக சொல்கிறாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் தேர்தல் முடியுது, தேர்தல் ரிசல்ட் வருது. அப்போ என்ன, ஆறு புள்ளி ஐம்பத்தேழு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கோம். அப்போவே எல்லாருக்கும் தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே இந்த சின்னம் போராடுனா தான் கிடைக்கும்னு தெரியும்.
கரெக்டு தானே?
ஆமா.
அப்போவே அவர் எதுக்கு இப்போ தேர்தல் கமிஷனுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கலாம்ல, இந்த மாதிரி இந்த சின்னம் எனக்கு வேணும், நான் ஓவரால் ஆறு புள்ளி ஐம்பத்தேழு வாங்கியிருக்கேன், ஆனால் நான் ஒரு முப்பது தொகுதிக்கு மேலே பத்து சதவீதத்துக்கு மேலே வாங்கியிருக்கேன், இந்த சின்னத்தை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு நோட்டீஸை கொடுத்துருந்தால் அவன் இதெல்லாம் எடுத்துக்கப்படாது, வெறும் ரூல் வேறேன்னு சொல்லி தள்ளிரு.
ம்.
தள்ளினதுக்கப்புறம் இதை எடுத்துக்கிட்டு போய் உயர்நீதிமன்றத்திலே உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கை போட்டு இந்த இது ச கேவியட் போன்ற, எனக்கு நான் சட்ட வல்லுநர் கிடையாது, அது மாதிரி ஒரு வழக்கை போட்டிருந்தா என்னை கன்சல்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கலாம்ல. சரி, அவனும் தள்ளுபடி பண்ணிட்டான். அதுக்கடுத்து மழை உங்களுக்கு எப்போ வருது? மழை எப்போ வருது? டிசம்பரில் வருது, சரியா?
ஆ.
ஆனால் என்ன சொல்கிறான், ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதமே என்ன சொல்கிறான், டிசம்பர் பதினேழாம் தேதி அந்த விண்டோ ஓப்பன் ஆகும்னு சொல்கிறான்.
ம்.
எப்போ சொல்கிறான்? மே மாதம் சொல்கிறான்.
மே மாசம்.
அப்போ நீ ஒரு ஆள் ஆறாயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு போட்டு எத்தனை கோடி செலவு பண்ணியிருக்கேன் தெரியுமா அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க?
ம்.
எவ்வளோ அசால்ட்டு, ஒவ்வொரு தொகுதிக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் தெரியுமா? அவன் அவன் ரத்தத்தை சிந்தி சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தா நீ நக்கல் கொண்டாடிக்கிட்டு நான் மழை வெள்ளத்துக்கு போனேன், ம மணி வெள்ளத்துக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது அது சரியாக ஏற்றுக்கொள்ளப்படாதுல்ல.
ம்.
இல்லை நீங்கள் என்ன அதை எப்படி சரியாக எடுத்துக்க முடியும்? அது திட்டமிட்டு இது இது வந்து உள்கட்டமைப்பு இல்லைங்க.
ம்.
உள்கட்டமைப்பு இல்லாதனால அவர் என்ன முடிவு பண்ணுறாரு, இதை எப்படி நம்மளுடைய தோல்வியை நம்மளோட வாக்கு குறையிறதை நம்ம எப்படி அதை கன்வெர்ட் பண்ணலாம்னு பார்க்குறாரு. சின்னம் பறி போயிருச்சு, ஓட்டி மிஷினில் சிப்பு வச்சுட்டாங்க, மக்கள் காசுக்கு வாங்கிட்டாங்க, ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டது, எனது தத்துவங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போனதுக்கு இதுதான் காரணம்னு அவர் எதையோ பூசி முழுகிறதுக்கான பிளான் இது. அடுத்த கட்ட பிளான் அவர் இது. அவர் நீங்கள் இவன் அவரோட கடந்த கால தேர்தலை பாருங்களேன், குளோபலாக எதையாவது பேசி விட்டு போகிறது, உள்ளுக்குள்ளே இறங்குறதே கிடையாது. உள்ளுக்குள்ளே இறங்குனா போய் ஒரு ரெண்டு போஸ்ட் கொடுக்குறதுக்கு வேணால் இறங்கலாமே ஒழிய, உள் நாங்களே சொல்கிறோமே கட்சியை அவரே தான் உடைக்கிறார். ஒரு தொகுதி செயலாளருங்கிறாரு, அடுத்த வாரம் வந்து அவரை வார்டு செயலாளருங்கிறாரு, அடுத்த வாரம் மாவட்ட செயலாளருங்கிறாரு. சரி, அவர் என்ன சொன்னாலும் தலையாட்டி நம்ம ஒரு கட்டமைப்பை கொடுக்குறோம். அந்த கட்டமைப்பை அவர் வந்து ஒரு பேரும் போஸ்டிங்கெல்லாம் போட்டதே கிடையாது. எப்போவுமே கட்சி தொண்டர்கள் நெருங்கக்கூடாது. வளர்ந்த கட்சியில் கூட நெருங்க முடியுது, வளராத கட்சியில் வேறு நெருங்க முடியல. எப்போ பார்த்தாலும் பவுன்சரை பவுன்சரை வச்சே வந்து எல்லாரையும் தள்ளி விடுறாரு. இப்போ அவங்களே வச்சு வேலை பார்த்துக்க வேண்டியது தானே.
ம். ம்.
ஆ
இப்போ அதே ஆனால் இருந்தாலும் இன்னும் கட்சியில வந்து சாட்டை துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி இடும்பவனம் கார்த்திக் அவர்களாக இருக்கட்டும், அவங்களும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஐடியாலஜி எடுத்து சீமான் அவர்களை வந்து அவங்களும் போற்றி தானே இருக்காங்க. இப்போ அப்படி ஒரு விஷயம் இருந்திருந்தா வந்து, ஏன்னா அவங்க ரொம்ப அவங்களோட இன்டிமசியை காட்டுறாங்க. சாட்டை அவர்கள் வந்து தன்னோட யூடியூப் சேனல்லையா இருக்கட்டும் அப்படியெல்லாம் போடும்போது எதுக்காக அவங்க வந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறாங்க?
சரி, யூடியூப் வருமானமாக கூட இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு வேறு வருமானம் இருக்கலாம். நாங்கள் தான் உள்கட்டமைப்பில் இருக்கோம், நாங்கள் தான் ஒரு தொகுதியை கட்டமைக்கிறோம், சரியா? எங்களுக்கு தான் தெரியும் அந்த வலியின் வேதனையும். குளோபலாக வந்து மேடையில் ஏறி பேசிட்டு போகிறது கிடையாது. நீ பேசுகிற மேடை எல்லாமே நாங்கள் எங்களோட சொந்த ரத்தத்தில் போட்டு கொடுத்த மேடை.
சொந்த உழைப்பில் போட்டு கொடுத்த மேடை. நீ மேடையில் ஏறி என்ன வேணாலும் வீரவசனம் பேசலாம். அங்கே போய் மக்கள்கிட்ட நிற்கணும். மக்கள்கிட்ட நின்று வார்டில் கொடியேற்றுறதுக்கு மற்ற கட்சியோட சண்டை போடணும். சரியா? அங்கே போய் விஓ கிட்ட ஒரு காரியம் செஞ்சு கொடுக்கணும், ஆர்ஐ கிட்ட ஒரு காரியம் செஞ்சு கொடுக்கணும், ஒரு குழந்தைக்கு கல்வி கடன் வாங்கி கொடுக்கணும், ஒரு குழந்தைய ஒரு ஸ்கூல் பெயிண்ட் அடிக்காமல் இருந்தால் ஸ்கூலை பெயிண்ட் அடிக்க சொல்லணும். நாங்கள் சொல்கிறத அவங்க கவனிக்கணும். நாங்கள் யாருன்னு அவங்க முடிவு பண்ணணும். நான் அது எந்த வெளிச்சமும் ஏழை பல மேலே படாமல் நான் போய் ஐ ஆம் சஞ்சீவி நாதன், நீங்கள் இதை செய்யுங்கன்னா செஞ்சுருவானா?
ம்.
ஒரு தலைமை ஆசிரியர்கிட்ட போய் இப்போ சார் பாத்ரூம் சரியில்லாமல் இருக்குது, பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த நோய் தொற்று வருது அப்படின்னு சொன்னால் நான் யாருன்னு சொல்கிறது தான் ரெஸ்பான்ஸ் இருக்கும். அதானே அரசியல், மக்களுக்கான அரசியல் அதானே. ஒரு நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம், தொலைநோக்கு ஒன்று, அருகாமையில் இருக்கிறது ஒன்று.
ம்.
தொலைநோக்கு என்ன? தொலைநோக்கு நீ மண் வளம் மனிதம் அதுவும் மேலே இருந்து பேசிட்டு போய்கிட்டு இருக்குது. ஆனால் இறங்கணும்ல களத்தில்.
ஆனா அவர் வந்து மக்களுடைய கஷ்டங்கள் வரும்போது மக்களுக்கு எது வந்தாலும் விவசாயிகளோட போராட்டம் இது எல்லாமே சொல்றாரு. நான் போய் தான் பாக்குறேன், அவங்க கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு அவர் எல்லா மேடைக்கும் மேடையும் அதுதானே சொல்றாரு. மக்களுக்கான தலைவன் நான், மக்களுக்குள்ள இருக்கேன்.
ஏங்க அவருக்கு விவசாயம்லாம் தெரியாதுங்க, பாவங்க அவர். எனக்கு தெரியும், பக்கத்தில் இருந்தால் பார்க்குறோமே. சும்மா போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறது வேற, களத்தில் இறங்கி ப பயிரிடுறது வேற, புஸ்தகத்தில் படிக்கிறது வேற, களத்தில் நிற்கிறது வேற. ஆடு மாடு மேய்க்க சொல்கிறாரு, அங்கே எங்கே தண்ணி இருக்குது மேய்க்கிறதுக்கு? சும்மா அவர் எதையாவது போகிற போக்கில் அடிச்சு விட்டு போகிறதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு.
அவங்களுக்கு வந்து இப்போ ஈழத்துல பாதிக்கப்பட்டவர்களா இருக்கட்டும், அவங்க வெளிநாட்டுக்கு போய் அவங்க கிட்ட இந்த ஃபண்டு கிடைக்குது, அதை வந்து ஒழுங்கான விதத்துல வந்து அவர் செயல்படுத்தல, அதை வந்து யூஸ் பண்ணிக்கல, அவர் கிடைக்கிற காசை அப்படின்னு இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்குது.
நாம் தமிழர் கட்சியில் வந்து அது வந்து உண்மைதான். அதாவது வந்து ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ்க்கெல்லாம் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததுனால அரசாங்க பண்டுகள், அரசாங்க ஸ்கீமையே வந்து அவங்க அவங்களோட ஸ்கீம்னு சொல்லி தான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. ஆனால் வெளிநாடுகளில் வேலைக்கு போன தம்பிங்க தன்னோட ரத்தத்தை வேர்வையாக்கி வேர்வையை காசாக்கி காசை இங்கே அனுப்புகிறாங்க. தம்பிங்க சிரமப்பட்டு தான் கட்சியை வளர்க்குறாங்க. அதை இவர் தனக்கானதாக மாற்றிக்கிறார்.
ஈழத்துல இறந்தவர்களை விட நாம் தமிழர் கட்சியில இருந்த இளைஞர்கள் தான் அதிகம் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்கீங்க. அப்படி நீங்க சொல்லணும்னா இப்ப இத்தனை காலங்கள் இருக்கட்டும், அங்க இருக்கிறவங்க புதுசா வர இளைஞர்கள் அவங்க இதை பார்க்கலையா? அவங்க எதுக்காக என்ன ஒரு தேவைக்காக அப்ப அந்த கட்சிக்கு கோட்பாடை தவிர்த்து அந்த தலைவர் வந்து கட்சியை வளர்க்கணுன்றதுல இல்லை அப்படின்னா என்ன தேவைக்காக வந்து அங்க இருக்காங்க?
ஈழத்தில் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டு மனித உரிமை மீறல் நடந்தது, ஆந்திர காட்டுக்குள்ள தமிழர்கள் அடித்து விரட்டப்பட்டது, திராவிட கட்சியினால் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்க இழப்புகள் எல்லாமே உண்மைதான். அதை இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு பாடம் எடுத்ததும் உண்மைதான். அதை நம்பி களத்துக்குள்ளே வந்தவங்களுக்கு ஒரு வெற்றி முகத்தை காட்டாமல் தொடர் தோல்வி முகத்தை காட்டி அவங்கள ஏமாற்றி தன்மையப்படுத்தி அவங்கள ஏழ்மையான நிலைக்கு அவங்கள மூளை சலவை செஞ்சு அவங்கள வேலை வாய்ப்புகளுக்கு போக விடாமல் ஈழத்தில் இருந்தவங்களை விட ஈழத்தில் சிரமத்துக்கு ஆளாக்கப்பட்டதை விட தமிழ்நாட்டில் அதிக பேரை ஆளாக்கி வச்சிருக்காங்க உண்மை. ஸோ சுதந்திர போராட்டத்தில் வ உ சிதம்பரனார் வந்து தன்னோட சொத்து ப எல்லாத்தையும் விற்று பருப்பு விற்று தான் செத்தார் கடைசியாக. ஆனால் பருப்பை சுதந்திர இந்தியாவில் விற்று செத்தார்.
சரியா? அவர் கடைசியாக அவர் நோக்கத்திலேயாவது ஜெயிச்சார். பொருளாதாரம் போனாலும் தன்னுடைய நோக்கத்திலேயாவது அவர் ஜெயிச்சார். ஆனால் நாம் தமிழர் கட்சியில இன்னும் அந்த மாதிரி தன்னுடைய உழைப்பை கொடுக்க தயாராக இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் ஏழ்மையானாலும் சரி, தன் மண்ணோட மண்ணு போனாலும் சரி, ஆனால் மரியாதையாக ஒரு விடுதலையை, ஒரு தமிழரின் அரங்க ஆட்சி அதிகாரத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கு. ஆனால் அது இவரை வச்சு சாத்தியம் கிடையாது. இவர் அதுக்கான ஆள் கிடையாது. இவர் வந்து கம்ப்ளீட்டாகவே யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டார், முழுசாக யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டார்.
அதே மாதிரி சீமான் அவர்களுடைய கோட்பாடே எனக்கு வந்து இந்தியாவே வேணாம், எனக்கு தமிழ்நாடு போதும், நான் தமிழ்நாடை வச்சு இதெல்லாம் நான் பண்ணிப்பேன். பல இன்டர்வியூல இருக்கட்டும், பத்திரிகையாளர் சந்திப்புல எல்லாமே என்ன கேள்வி கேட்டாலும் அது எதுக்கு எனக்கு வேணும், நான் பார்த்துப்பேன், நான் இவன் அது பண்றானா நீ அதை பண்ணு, உனக்கு இது தெரியுமா நீ அதை பண்ணு அப்படின்றது அவர் ஒரு புதுவிதமான எனது கேட்கும்போது வந்து நமக்கு இப்படிலாம் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு இது. ஆனா அது ஒரு இதுல பார்க்கும்போது அது சாத்தியமா இருக்குமா? இந்த நடைமுறைக்கு சாத்தியமா?
தெரியல எப்படி சாத்தியமாக இருக்கும். உலகமயமாக்கல்ல இப்போ எல்லாம் போய்கிட்டு இருக்கு. குளோ ஒன்னோட ஒன்று வியாபாரங்களே பிச்சுக்கிட்டு போகுது. இதில் எப்படி ஒரு தமிழ்நாடு மட்டும் தனிநாடு ஆச்சுருவார்? இந்த பக்கம் லடாக்கில் சைனா பிரச்சனை, இந்த பக்கம் இலங்கையில் சைனா பிரச்சனை. இதில் ஒரு தனி நாடாக இருந்து இவரோட இராணுவ வலிமையில் சைனா அடிச்சு வரட்டிடுவாரா? இந்தியா கிட்ட இருக்க விரும்பலைன்னா சைனா கிட்ட போயிருப்பார் அவர். அதெல்லாம் சாத்தியமா? அது அது எதையாவது போகிற போக்கில் பேசி விட்டு போக வேண்டியது தானே. அதை யார் கேட்க போகிறா உங்களுக்கு?
ம்
சினிமா என்ன டைரக்டர் தானே, அவர் எதையாவது ஒன்று அடிச்சு விட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தானே.
ம்.
நம்புகிற மாதிரி இருக்கணும், சாத்தியமாயிருமா அது?
அதே மாதிரி
இலங்கை எப்படி ஆள் ஆளுக்கு எடுத்துக்கிட்டாங்க? இவங்க கொஞ்சம் உரிமை கொண்டா, இந்தியா கொஞ்சம் உரிமை கொண்டாடுது, சைனா கொஞ்சம் உரிமை கொண்டாடுது. எப்படி கொண்டாடுது? சின்ன நாடாக இருக்கும் கொண்டாடுது. எல்லா வளமும் என்கிட்ட இருக்குது, எல்லா வளமும் உனக்கிட்ட இருக்குது. இங்கே இருக்க மத்திய அரசு நிறுவனத்தெல்லாம் குஜராத் பக்கம் கொண்டு வச்சுருவோமா? இங்கே இருக்க பெல் நிறுவனம், இங்கே இருக்க அது அந்த துப்பாக்கி தொழிற்சாலை, அந்த பெரம்பூர் ரயில் பெட்டி நிலையம், இந்த ஆவடி பீரங்கி, இது எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சுருவோமா குஜராத்தில்?
இன்னொரு விஷயம் சொல்றாரு, உனக்கு படிக்க விருப்பம் இருந்தா நீ படி, உனக்கு படிக்க விருப்பம் நீ இதை பண்ணு, இல்லை எனக்கு படிக்கவே விருப்பம் இல்லை, எனக்கு ஊர் சுத்த தான் பிடிக்கும் அப்படின்னா உன்னை நான் வந்து டூரிஸ்ட் கைடு ஆக்குறேன், மாசத்துக்கு உனக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் தரேன். அந்த அளவுக்கு ஒரு சேலரி டிமாண்டே வந்து அவர் வந்து அது நமக்குலாம் நடக்குமா சாத்தியமா அப்படின்ற அளவுக்கு அவர் பேசுறாரு.
தெரியல, என்னை விட நிறையா படிச்சிருப்பீங்க நீங்கள், உங்களுக்கு சாத்தியமா அது? அதெல்லாம் கோ அவர் பிள்ளைய மட்டும் அவர் நல்ல ஸ்கூலில் சேர்த்துக்குவார். என்ன பேசுகிற அதெல்லாம் வந்து அதை தான் சாத்தியம் இல்லைன்னு கழுவி கழுவி ஒரு ஃபேஸ்புக்கில் ஊற்றுறான். அப்புறம் என்ன, அதெல்லாம் சும்மா ஃபேஸ்புக்கில் வர்றதை பேசி விட்டு போகிறது. அதனால் நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், இளைஞர்களும் தயவு செஞ்சு படிங்க, அப்புறம் வாழ்க்கை விட்ட வழி. அதை அப்பட்டு அவர் சொன்னார், நம்ம டூரிஸ்ட்டு கைடாக இருந்துக்கலாம், நம்ம ஆடு மா ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிக்கலாம், அதை அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் தயவு செய்து படிங்க. அவர் கோபிநாத் சொல்கிற மாதிரி படித்து முன்னேறினது தான் அதிகம், படிக்காமல் முன்னேறினது யாராவது ஒரு சில பேரும். அதுவும் அப்போ இப்போ உலகமயமாக்கலுக்கு நடுவில் எல்லாமே ஆண்ட்ராய்டு ஃபோனுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ போய் படிக்காமல் ஆங்கி நான்லாம் ஆங்கிலம் தெரியாமல் எவ்வளோ சிரமப்படுறேன் தெரியுமா?
கட்சியில் நிறைய பேருக்கு சரியான பொறுப்பு கொடுக்கப்படல, பொறுப்பு மாற்றப்படுது அப்படின்னு. இந்த தேர்தலை முன்னிட்டு அவருடைய மனைவி அவர்களுக்கும் வந்து ஒரு பொறுப்பு அவர் கொடுத்திருக்காரு. ஸோ அவங்க கட்சிக்காக ஏதாவது பண்ணியிருக்காங்களா? அவரோட மனைவி இல்லை கட்சி பணியில ஏதாவது ஈடுபட்டிருக்காங்க?
அதெல்லாம் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, அது எல்லா இடத்துலையும் நடக்கிறது. ஆனால் இவர் வாய் தான் அது. இவர் என்ன சொல்கிறாரு, அந்த டி மற்ற கட்சிகளில் வாரிசு அரசியல் இருக்குது, மனைவி அரசியல் இருக்குது, குடும்ப அரசியல்னு இவர் பேசுறதுனால தான் அவங்க இதை கேட்குறாங்க.
அவங்க வீட்டில் இவருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறதுனால தான் இவர் ஃப்ரீடமாக போகிறார். இவருக்கு உடம்பு சரியில்லாத இவர் போக வேண்டிய கூட்டங்களுக்கு அவங்க போகிறாங்க. சரியா? அது தவிர்க்க முடியாதது. அரசியலில் அரசியல்வாதியோடைய மனைவி மக்கள் தலையிடுறது தவிர்க்க முடியாதது. இப்போ நீங்கள் காங்கிரஸே எடுத்துக்கோங்க, எத்தனையோ முறை இந்திரா காந்தி குடும்பத்திலேருந்து வேற ஆளுக்கு மாற்றிடலான்னு போடுறாங்க. ஆனாலும் அந்த நாலாவது கட்டத்தில் அஞ்சாவது கட்டத்தில் வாக்கு செலுத்துகிறவங்க அந்த இந்திரா காந்தி குடும்பத்துக்கு தான் வாக்கு செலுத்துகிறாங்க. அவங்கள தான் முன்னிலை. இடையில மன்மோகன் சிங்கிட்ட கொடுத்துருக்கலாம், அது நரசிம்மராவுக்கு கொடுத்துருக்கலாம், யாராவது வாங்கிக்கிறாங்களா? வாங்க. அது இப்போ ஜெயலலிதா மாதிரியே உருவ ஒற்றுமை கொண்டதுக்காகவே தீபா பின்னாடி போய் நிற்கலையா? அது மக்கள் டிசைட் பண்ணுறது. நான் சொல்ல புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்க அண்ணி எல்லா இடத்துக்கும் போவாங்க வருவாங்க, அதெல்லாம்.
நீங்க
ஆனால் இவர் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும். இவர் வந்துட்டு அடுத்தவன் அதை சொல்லும் போது தான் அடுத்தவன் இதை சுற்றி காட்டுறான்.
அதே மாதிரி நீங்க சொன்னீங்க சீமான் அவர்கள் ஒரு தொகுதியிலேயாவது ஜெயிச்சு காட்டட்டும் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
ஆனா இங்க வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக அதிமுக விட்டா ஒரு பெரிய கட்சியா வந்து நாம் தமிழர் தான் இருக்குது.
ம் ம் ம்
நாங்க எட்டு சதவீதம் அந்த ஓட் பர்சன்டேஜ் நாங்க வாங்கியிருக்கோம். அப்படி இருக்கும்போது வர தேர்தலில் வந்து நாங்க அதை விட பெருசா பண்ணுவோம்.
ம்
அதுவும் சொல்றாரு எங்களுக்கு சின்ன தேவையில்லை, சீமான் தெரிஞ்சாலே மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாகவும் அவர் பேசுறாரு.
அது சும்மா வாயில் வடை சுட்டு போகிறது. மூன்றாவது கட்சி, ரெண்டாவது கட்சியும் மூணாவது கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது கட்சி தொண்ணூறாயிரம் ஓட்டு, மூணாவது கட்சி ஒம்பதாயிரம் ஓட்டு. ஸோ புரியுதுங்களா?
ம்.
அதுலேயும் இவர் வேற வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை பழைய உறுப்பினர்களெல்லாம் போகி கொண்டாடிக்கிட்டே இருப்பார். ஒவ்வொரு போகிக்கும் கொஞ்சம் பேரை கொளுத்திடுவார். இந்த வருஷமும் முப்பது லட்சம் ஓட்டு நாற்பது லட்சம் ஓட்டு வாங்குவார். அது ஏதாவது புது ஓட்டுகளாக இருக்கும், பழைய ஓட்டு இருக்காது. அப்படி இல்லைன்னா இப்போ அறுபது லட்சம் ஓட்டில் வாங்கணும், வாங்கட்டும் பார்ப்போம்.
அதே மாதிரி நீங்க அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுத்தப்போ சில குற்றச்சாட்டுகள் என்ன வைக்கப்படுதுன்னா, உங்களுக்கு சரியான பொறுப்பு கொடுக்கப்படல, நீங்க ஆசைப்பட்ட பொறுப்பு கொடுக்கப்படல, நீங்க நினைச்சவங்களை அந்த இடத்துல நிப்பாட்ட வைக்க முடியல, உங்க மனைவியா இருக்கட்டும், இல்லை நீ நீங்க கை காட்டியவர்கள் வந்து அங்கே நிக்கப்பட வைக்காததுனால தான் நீங்க வந்து அதிருப்தியில தான் நீங்க பேசுறீங்க, இல்லாம அந்த கட்சியோட கட்டமைப்பு கட்சி நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இது வந்து கட்டமைக்கப்பட்ட முற்றிலும் பொய். ஒரு மாவட்ட செயலாளருடைய வேலை என்ன? அங்கே வேட்பாளர் நிறுத்துறது தானே, வேட்பாளரை அடையாளம் காட்டுறது தானே. அவங்க வேட்பாளர் ஃபஸ்ட்டு கிடைக்கலைங்கிற மாவட்ட செயலாளருங்கிற முறையில் என்னோட மனைவிக்கு கேட்குறேன், குவாலிஃபிகேஷன் பத்தாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இன்னொருத்தர் ராஜரத்னம்ங்கிற மனைவிக்கு கேட்குறோம், அது கம்யூனிட்டி ச ச இப்போ ஒத்து வராதுங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தசாரதிங்கிறவங்க மனைவிக்கு கேட்குறோம். அப்போ மூணு எந்த ஸ்டாண்டில் நம்ம வந்து இதிலே தான் நம்ம தொங்கணும்.
ம்.
சொல்ல அதுவும் அப்புறம் அந்த தங்கச்சியும் போட்டதுக்கப்புறம் நம்ம கேட்குறோம், மண்ணின் மைந்தர் தான் மண்ணை ஆளணுங்கிறீங்க, நீங்கள் தயவுசெய்து எங்கள் தொகுதியில் யாரையாவது போடுங்க, எங்கள்கிட்டையும் படித்த பிள்ளைங்க இருக்குது, கன்சல்டர் பண்ணுங்கிறோம்.
ம்.
இவர் எங்கே இவர் எங்கேருந்து போடுறதுல ஒரு பெரிய அரசியல் இருக்குது. சரியா? ஒன்று வேட்பாளர் நிறுத்துறதுல சில லாபங்கள் வருது, அதை தாண்டி இந்த தேர்தல் முடிஞ்சோன்னா அவங்கவுங்க கிளம்பி போயிடுவாங்க. இங்கே பயலுக்கு அவங்களுக்காக வழக்கு வாங்குறவங்க, அந்த உறுப்பினர்கள் இந்த பகுதிகளில் வழக்கு வாங்குறவங்களாம் வழக்கோட தொங்கிட்டு கிடப்பாங்க, வேட்பாளர் அதோட போயிடுவாங்க. இந்த நாற்பது வேட்பாளரும் களத்தில் தேர்தலுக்கு அப்புறம் நிற்கவே மாட்டாங்க. நின்றாலும் இந்த பகுதியில் நிற்க மாட்டாங்க. இவங்க மேலே விழுகிற வெளிச்சத்தை வச்சு இந்த தம்பிங்களுக்கு வழக்கை எளிமையாக்கோ வழக்கை நடத்துகிறக்கோ அவங்களுக்கு வாழ்வியலில் ஏற்படுற பிரச்சனைகளை தீர்க்கவே முடியாது.
இப்போ நீங்க சொல்ற மாதிரியே சீமான் அவர்கள் வந்து கட்சியை வந்து வளர்த்துட்டு போகணும், இல்லை வந்து ஒரு சீட்டு கிடைக்கணும், சீட்டு கிடைச்சா கட்சி தாவிடுவாங்க, இந்த ஒரு பயத்துல தான் அவர் அதை பண்ணாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ கட்சியை வளர்த்துறதோ இல்லை கட்சி ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போதானே இப்போ ஒரு ஃபண்டிங்கோ ஏதோ ஒன்று கிடைக்கும், கட்சியை வந்து மேன்மேலும் கொண்டு போகிறதுக்கோ இல்லை ஒரு அவருடைய ஒரு பர்சனல் விஷயம் எடுத்துக்கிட்டு பார்த்தாலும், அப்போ அப்படி கட்சியை வளர்க்காம இருந்ததுல சீமான் அவர்களுக்கு என்ன லாபம் இருக்கு?
கட்சி போதும், இந்த லெவல் வளர்ந்து போகும். அவர் எதிர்பார்க்குற ஃபண்டு இந்த லெவல் போதும்.
ஏன்னா இதுக்கு மேலே போகலன்னா கிடைச்ச அந்த ஏழு புள்ளி பர்சன்டேஜும் போயிடும்.
இதுக்கு மேலே போனால் கட்சி உடஞ்சிரும். இப்போவே இன்னையிலேருந்து அவர் ஒரு முடிவு எடுத்திருப்பார். இனி எவனையும் ரொம்ப நாளைக்கு மாவட்ட செயலாளர் வைக்கக்கூடாது, இனி எவனையும் ரெண்டு முறை வேட்பாளரை நிப்பாட்டக்கூடாது, இனி எவனும் நாலேஜ் பர்சனை வைக்கக்கூடாது, பல முடிவுகள் எடுத்திருப்பார். ம் எப்பவுமே மாவட்ட செயலாளர் அவர் வீட்டில் மாவாட்டுற மாதிரி தான் இருக்கணும்.
இப்போ நாம்
ம்
நாம் தமிழர் கட்சி அப்படின்றது முன்னாடியே இந்த பேர் இருக்குது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்துல திரும்ப அதை எடுத்து ரினோவேட் மாதிரி தான் அந்த கட்சி வந்து வந்தது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம். அப்போ சீமான் அவர்கள் எடுக்கும்போதே பிரபாகரின் மறு உருவமாக தான் சீமான் இருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா பிரபாகரன் அவர்கள் வந்து என்னதான் நாம் தமிழ்ல யாருக்கு என்ன ஒரு முரண்பாடுகள் இருந்தாலும் பிரபாகரன் அவர்களை வந்து உங்கள் தலைவராக வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஏற்றுக்கிறீங்க. அப்போ சீமான் அவர்கள் பிரபாகரனுடைய மறு உருவம் இல்லை வந்து அவர் அவர் மாதிரியே யோசிக்கிறாரு, அவர் மாதிரி தான் இந்த மக்களுக்கு பண்ணும் அப்படின்னு நினைக்கிறத நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க?
இல்லை, பண்ணலை. அவர் மாதிரி இவர் எளிமையாக இருக்காரா? அவர் ரெண்டரை லட்ச ரூபா வீட்டில் குடியிருந்தாரா? அவர் மக்கள் மழை வெள்ளத்தில் துவைச்சிக்கிட்டு இருக்கும்போது நாற்பது லட்ச ரூபாய்க்கு கார் வாங்க, அதெல்லாம் ஏங்க தேவையில்லாமல் அதெல்லாம் அவர் அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
ம்.
அவர் சொகுசு வாழ்க்கைக்கு மாறிட்டார். இவர் அவங்க உயிரே கொடுத்தாங்க. அவர் கேட்குறாரு, என்ன என்னோட அண்ணன் இதில் உயிரை கொடுக்குறேன்னு அப்படின்னானே, என் படையில் யாராவது உயிரை கொடுங்க, அண்ணனும் உயிரை கொடுக்குறேன்னாருல, வா நான் உயிர் கொடுக்குறேன், நீனு வா போவோம், ரெண்டு பேரும் குதிப்போம், எங்கேயாவது குதிப்போம்.
இலங்கை மக்களுடைய பிரச்சனை, இந்த ஈழப்போர்லாம் முடிஞ்சு இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு. இப்போ மத்திய அரசு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக எடுக்கிறாங்க இலங்கை மக்களுக்காக விஷயங்கள் எல்லாமே. இப்போ வந்து இலங்கை மக்களுடைய நிலை எந்த மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்க வந்து முன்னாடி இருந்ததை விட அவங்களுடைய நிலை மேம்பட்டிருக்கா?
எனக்கு தெரியல, நமக்கு அதுக்குள்ளே போகல, எனக்கு தெரியல.
அதை பற்றியான விஷயங்கள் வந்து தெரியாது. சீமான் அவர்கள் அதை வந்து கவனிக்கிறாரா?
கவனிக்கிறேன்னு தான் மேடையெல்லாம் பேசுகிறாரு, கவனிக்கிறேன்னு தான் மேடையெல்லாம் பேசுகிறாரு. இந்திய வெளியுறவு கொள்கையவே மாற்றுவேன், நான் மாற்றிடுவேங்கிறாரு. சீட்டே பிடிக்கும், ஒரு சீட்டு கூட வரமாட்டார், ஆனால் இந்திய வெளியுறவு கொள்கையை மாற்றிடுவேங்கிறாரு.
இப்போ இந்த பதிமூணு வருஷங்கள் நீங்கள் இருக்கும்போது அவருடைய கருத்து கூடயோ இல்லை உங்களோட விஷயம் கூடயோ உங்களுக்கு நிறைய முரண்பாடுகள் வந்து ஏற்பட்டிருக்கும். இந்த பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கட்டத்தில் இப்போ நீங்கள் வெளியில வர்றதுக்கான காரணம் என்னவா இருந்தது?
அதாவது அவருக்கு அடுத்த ரெண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கிறதுல நிர்வாகம் கட்டமைக்கிறது, அதாவது பணம் அனுப்புறது, கட்சிக்காக ஓட்டு கேட்கறது மூணாம் கட்ட தலைவர்கள், நாலாவது மூணாவது கட்டத்தை ஆளுக, நாலாவது கட்டத்தில் இருக்க தம்பிங்க தான் அனுப்புகிறாங்க. இதை கட்டமைக்கிறதுல ரெண்டாம் கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் அவருக்கும் எப்போவுமே கரகரன்னு முரண்பாடாக தான் போகும். சமீப காலமாக அவர் என்ன ஆனாருன்னு தெரியல, எல்லாரும் வெளியில் போ வெளியில் போ வெளியில் போனார். வெளியில் போன்ட்டு அப்புறம் வெளியில் போயிட வேண்டியதானே.
அது
நம்மளோட முரண்பாடுகள் பேசலாம், களையலாம், நாம் சொல்கிறத அவர் எடுத்துக்கலாம், அவர் சொல்கிறத நாம் எடுத்துக்கலாம், எத்தனை முறை வேணாலும் சண்டை போடலாம். ஆனால் உள்ளே இருக்கணும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடாது, வெளியேறி நீ எல்லாம் ஒரு ஆள் கிடையாது அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், வெளியேறதை தவிர வேறு வழி.
இப்போ ஒரு தேர்தல் வரப்போது, இப்போ எடுத்த ஒரு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. இப்போ வரப்போகிற தேர்தலில் சீட்ஸ் வந்து கன்வெர்ட் ஆகுமான்றது அடுத்த ஒரு விஷயம். ஆனால் நாம் தமிழர் வச்சிருந்த அந்த ஏழு புள்ளி அவங்களோட அந்த பர்சன்டேஜ் வந்து வரப்போகிற தேர்தலில் வந்து எந்த அளவுக்கு கிடைக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
தெரியல, புதிய வாக்காளர்கள் எதுவும் செலுத்த, ஆனால் ஏழு புள்ளியை தாண்டாது, அதே ஏழு புள்ளி அந்த ரேஞ்சிலே இருக்கும். இந்த மாதிரி போனால் குறைய தானே செய்யும்.
ம்.
இந்த மாதிரி போனால் தம்பிகளுக்கு இன்னும் இப்போ நம்ம விவரமாக ரொம்ப விவரமாக சொன்னோம்னா இது வந்து ஓடி அடையாது, தன்னை தான் வளப்படுத்திக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லும்போது வாக்கு குறையும்.
ஆனா இப்படி போனா கட்சி வந்து தூய்மை அடைந்து எதுவுமே இருக்காது.
அதை பற்றி அவருக்கு கவலை இல்லைங்க. அவருக்கு தேவையானது வந்து சேர்ந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வர வேண்டியது இருக்குது, அவ்வளோதான்.
ம். நீங்க சொல்ற மாதிரி அந்த பண இதுலதான் அவர் இருக்காரு அப்படின்னு.
அதில் தான் குறியாக இருக்குது, அதில் என்ன பிரச்சனை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நீங்க
இது வரையும் தலைமையிலேருந்து கீழே கட்டமைக்கிறவங்களுக்கு ஒரு பைசா கூட வந்து, ஆனால் எங்கள் ஊர்களில் வேலை பார்க்குறவங்கள்ட்டேருந்து அவங்க காசு வாங்குறாங்க, ஆனால் அந்த காசு கூட எங்கள் வளர்ச்சிக்கு கொடுத்ததே கிடையாது. கேட்டால் மற்ற கட்சியெல்லாம் கொடுக்குதானுங்க, மற்ற கட்சியெல்லாம் வேறு. நீங்கள் ஏன் அடிக்கடி மற்ற கட்சியோடய ஒப்பிடுறீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ கூட பாருங்கள், திராவிட கட்சிகளை தான் ஒப்பிடுறாரு. திராவிட கட்சியில் என்ன ஒப்பிடுறாரு? ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்து வேட்பாளர் மாயாவரத்துலேருந்து வரலையா, மயிலாடுதுறையிலேருந்து வரலையா, கலைஞர் வரலையா? நாங்கள் அதனால தானேங்க அங்கே போகலை.
நாம் தமிழர் கட்சி அதனால தான் ஸ்பெஷலா தெரிஞ்சுது, அவங்கள மாதிரி இல்லைன்றது.
ஆ ஆ அங்கே நாங்கள் போகாத காரணம் மண்ணின் மைந்தர்கள் மண்ணை ஆளணும், முதலமைச்சர் ஆளட்டும். இப்போ இப்போ லோக்கல் பாடி எலெக்ஷன்லேயே நீங்கள் பாருங்கள், அந்த வார்டில் ஓட்டு இருந்தால் தானே அங்கே வாழ முடியும்.
இப்போ நீங்க வந்து கட்சியை விட்டு நீங்க வெளில வந்ததுக்கு அப்புறமா இப்போ நீங்க சொன்னீங்க, நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு புது கட்சியை வந்து நாங்க ஆரம்பிப்போம், நாங்க அதை சிற சிறப்பான முறையில வந்து கட்டமைப்போம் அப்படின்னு.
ம்
நீங்க வந்து ஒரு புது கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு நிலையில தான் இருக்கீங்க.
ஆமாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
வேற ஒரு கட்சிக்கு போற எந்த ஐடியாவும் உங்களுக்கு இல்லை.
போகிற ஐடியா இல்லை. எங்களால் போய் இருக்க முடியாது. நாங்கள் வேறு சிந்தனையில் உள்ளவங்க, எங்களால் போய் இருக்கவே முடியாது, வேறு வழி கிடையாது.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.